பதிகம் பதிமூணு திருப்பூவல்லி சிவ திருச்சிற்றம்பலம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தழுமே துணையான சுற்றங்கள் சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தே. அணையார் புனல்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவள்ளி கொய்யாமோ. எந்த எம் தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரா அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவினா பூவள்ளி கொய்யாமோ. நாயின் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயின் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான் மாயப் பிறப்பறுத்து அண்ணன் என் வல்வினையின் வாயில் பொடியட்டி பூவள்ளி கொய்யாமோ. பண்பட்டதில்லை பதிக்கரசை பரபாதே என்பட்டதக்கன் அருக்கனச்சன் இந்து அனல் வெண்பட்ட பூத படை வீர பத்திரரால் புண்பட்ட பாபாடி பூவள்ளி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் உன்னாடி நாடி வந்து உள்புகுந்தான் உலகர் முன்னே. நான் ஆடி ஆடி நின்று ஓலமிட நடம்பயிலும் வான்னாடர் கோபுக்கே பூவள்ளி கொய்யாமோ. எரிமூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரம் மூன்றரத்தன் திருப்புருவம் நெறித்தருளி ஒரு மூன்று மாகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறம் மூன்றெரித்தவா பூவள்ளி கொய்யாமோ. வணங்கத் தலை வைத்து வார்களல் வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூறப் பாடினா பூவள்ளி கொய்யாமோ. நெறி செய்தருளிதன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்டபிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை விழுதுழற்றும் பலவினையை கிரி செய்த பாபாடி பூவள்ளி கொய்யாமோ. பல்நாள் பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ண வைத்த பெரியோ நெளி சுடராய் கல்நார் உரித்தென்னை ஆண்டு கொண்டான் கடலிணைகள் பொன்னான பாபாடி பூவள்ளி கொய்யாமோ. பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையான் சீரா திருவடி என் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டு கொந்த காபாளி போரார் புறம்பாடி பூவள்ளி கொய்யாமோ. பாலும் அமுதமும் தேனுடன் பராபரமாய் கோலம் குளிந்து உள்ளம் கொண்ட பிரான் குறைகளல்கள் ஞாலம் பரவுவார் நன்னெறியே அன்னெறியாம் போலும் புகழ்பாடி பூவள்ளி கொய்யாமோ. வானவன் மாலையன் மற்றுமுள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்று கூடலிலா குணக்குரியோன் ஆன நெடும் கடல் ஆளாளம் அமுது செய்ய போனகம் மாணவ பூவள்ளி கொய்யாமோ. அன்றாள நீழல் கீழ் அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறைகளோன் புனை கொன்றை பொந்தாது பாடினா பூவள்ளி கொய்யாமோ. படமாக என்னுள்ளே தன் நினைப்போது அவையளித்து இங்கு இடமாக கொண்டிருந்து ஏகம்பம் மேயபிரான் தடமார் மதில் தில்லை அம்பலமே தானிடமா நடமாடுமா பாடி பூவள்ளி கொய்யாமோ. அங்கி அருக்கன் ராவணன் அந்தகன் கூற்றன் செங்கன் அரியயன் இந்திரன் சந்திரனும் பங்கமிழ் தக்கனும் எச்சனும் தம் பரிசளிய பொங்கிய சீர்பாடினாம் பூவள்ளி கொய்யாமோ. ஓம் தென்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பாள் மதுரையில் விட்டமுது செய்தருளி தண்டாளே பாண்டியன் தன்னை பணிகொண்ட புண்பாடல் பாடினா பூவள்ளி கொய்யாமோ. முன்னாய மாலையனும் வானவரும் தானவர் பொன்னா திருபடி தாமரியா போற்றுவது என்னாகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கனியா பல்நாகம் பாடி நான் பூவள்ளி கொய்யாமோ. சீரா திருபடி தின் சிலம்பு சிலம்பொழிக்க ஆராத ஆசையத அடியேன கம்மகிழ தேராந்த வீதி பேருந்துரையாண்டு நடந்தை பேரானந்தம் பாடி பூவள்ளி கொய்யாம அத்தே பொறித்து அது பொத்தருளும் பெருந்துறை பித்த வடிவு கொண்டு எம்புலகில் பிள்ளையும் முத்தி முழு முதல் உத்தரகோச மங்கை வள்ள புத்தி புகுந்த வா பூவள்ளி கொய்யாம மாபார ஏறி மதுரை நகர் பூந்தருளி தேவாந்த கோலம் திகழ பெருந்துறையா கோபாகி வந்தம்மை குற்றேபல் கொண்டருள் பூவார்களல் பரவி பூவள்ளி கொய்யாமோ. அரூரமந்த அரசே போற்றி.